ஒரு டிவி சேனலில் சாதாரண ஒரு ஆங்கராக இருந்து இன்னைக்கு வெள்ளித்திரையில் ஒரு பெரிய ஆக்டராக வளர்ந்திருக்காரு sivakarthikeyan அவர்கள். இவரோட வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படுறவங்க, சந்தோஷப்படுறவங்க, பொறாமப்படுறவங்க, ஏன் வன்மத்தை காட்டுறவங்க அப்படின்னு பல கேட்டகரியில் இருக்காங்க. இது இவருக்கு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு சாதாரண மனுஷன் முன்னுக்கு வந்திருந்தாலுமே இதை ஃபேஸ் பண்ணி தாங்க ஆகணும். அது சினிமாவில் கொஞ்சம் அதிகமாகவே ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். அவரோட இந்த சக்ஸஸுக்கு காரணம் வெறும் லக்கு தான் அப்படின்னு நிறைய பேர் ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஆனால் ஹார்ட் ஒர்க் இல்லாமல் யாருனாலுமே முன்னுக்கு வரவே முடியாதுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிவகார்த்திகேயனோட இந்த அசுர வளர்ச்சிக்கு காரணமான 8 ரீசன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் நம்ம முதல் பார்க்க போகிறது அவரோட ஃபிசிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். சிவகார்த்திகேயனோட ஆரம்பகட்ட படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவர் உடம்புக்காக பெருசாக சேஞ்ச் பண்ணி மனக்கட்டெல்லாம் நடிச்சிருக்க மாட்டாருங்க. எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி கேஷுவலாக நடிச்சிருந்தாரு. ஆனால் அமரன் படத்துக்காக அவர் மெனக்கெட்டு தன்னோட ஃபிசிக்கை ஸ்லிம்மாகவும் ஸ்ட்ராங்காகவும் மாற்றி அந்த கேரக்டருக்கு தன்னால் முடிஞ்ச ஜஸ்டிஃபிகேஷனை கொடுத்த விதம் தான் அவரை அடுத்த கட்ட சக்ஸஸை பார்க்க வச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம ரெண்டாவது பார்க்க போகிறது வெரைட்டி ரோல்ஸ். சிவகார்த்திகேயனோட ஆரம்பகட்ட படமெல்லாம் பார்த்தீங்கன்னா காமெடி பேஸ் பண்ணி தாங்க இருந்துச்சு. அவர் தன்னோட கெரியரையே காமெடி படங்கள் மூலமாக தான் ஆரம்பிச்சார். அதுதான் அவருக்கு ப்ளஸ்ஸாகவும் அமைஞ்சது அந்த டைமில். ஆனால் அப்படியே காமெடி படங்களாகவே ட்ராவல் பண்ணிட்டு போனோம்னா நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கண்டென்ட் ஓரியன்டான படங்கள் சூஸ் பண்ணி நடிக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு அமரன், பராசக்தி அப்படின்னு வெரைட்டியான ரோல்ஸும் பண்ண ஆரம்பிச்சாரு. அதுவும் அவருக்கு சக்ஸஸை கொடுத்துச்சு. இந்த லிஸ்ட்டில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது ஆக்ஷன் ஃபிலிம்ஸ். சிவகார்த்திகேயனோட ஆரம்பகட்ட படத்துலலாம் பார்த்தீங்கன்னா காமெடியாக வந்துட்டு போயிட்டு இருந்தார். அவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் பண்ணுறாரு அப்படின்னாலே நம்ம ஆடியன்ஸை ஏற்றுக்க முடியாதுங்க. ஆனால் அப்படி இருந்த sivakarthikeyan இன்னைக்கு ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக மாறியிருக்காரு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அதுக்கு உதாரணமாக அமரன் படத்தையும் சொல்லலாம். அதுக்கு அடுத்து வர்ற பராசக்தியும் சரி, அதுக்கப்புறம் மதராசி படமும் சரி, அவர் ஃபைட் பண்ணால் அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு அவர் வளர்ந்துருக்காருன்னு சொல்லலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது எமோஷனல் டெப்த்து. படத்தில் ஸ்க்ரீனில் ஒரு ஹீரோ ஒன்று பண்ணுறாரு அப்படின்னா அது ஆடியன்ஸை இம்பாக்ட் பண்ணணுங்க. sivakarthikeyan ஸ்டார்டிங்கில் மாதிரி வெறும் ஜாலியாக மட்டுமே பண்ணிட்டு போயிட்டு இருந்தாருன்னா இந்த அளவுக்கு அவர் ரீச் ஆயிருப்பாரா அப்படிங்கிறது டவுட்டு தாங்க. ஆனால் இப்போ அவரோட ரோல்ஸில் ஃபுல்லாக எமோஷனல் டெப்த் இருக்கிறது ஆடியன்ஸை ஈஸியாகவே கனெக்ட் பண்ண வைக்குது. அதுவும் அவரோட வளர்ச்சிக்கு இன்னொரு காரணமாக பார்க்கப்படுது. இந்த லிஸ்ட்டில் நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது டாப் டைரக்டர் கொலாபரேஷனுங்க. ஒரு ஹீரோ அடுத்த கட்டத்தை உயர்ந்துட்டாரு, அதாவது மாஸ் ஸ்டேட்டஸ் அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிறத எதை வச்சு முடிவு பண்ணுவாங்க அப்படின்னா அவர் அடுத்து பண்ணக்கூடிய படங்களோட லைனப்பு, அதுக்கப்புறம் அவர் எந்த டைரக்டர் கூட ஒர்க் பண்ணுறாரு அப்படிங்கிறத வச்சு தாங்க. அந்த வகையில் சிவகார்த்திகேயனோட அடுத்தடுத்த லைனப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா AR Murugadoss, Sudha Kongara, Venkat Prabhu அப்படின்னு ஆல்ரெடி டைரக்டரில் தன்னை ப்ரூவ் பண்ண டைரக்டர்ஸோட தான் படம் பண்ண போறாரு. இதுலேயே பார்த்தீங்கன்னா sivakarthikeyan அடுத்த கட்டத்துக்கு உயர்ந்துட்டாரு அப்படிங்கிறது தெரியுது. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஆறாவதாக பார்க்க போகிறது ரியல் லைஃப் இன்சிடென்ட் படங்கள். பொதுவாக தமிழ் சினிமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்தை படமாக பார்க்கும்போது அது ஆடியன்ஸை ஈஸியாகவே கனெக்ட் பண்ணுறதுக்கு உதவும். அந்த வகையில் அமரன் படம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனை ஈஸியாக கனெக்ட் பண்ண வச்சுது. இந்த நிலையில் அடுத்து அவர் பண்ணிட்டு இருக்கிற பராசக்தி படமும் பார்த்தீங்கன்னா 1965 நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையில் வச்சு தான் படமாக எடுக்க போகிறாங்கன்னு சொல்லப்படுது. இந்த வகையில் back to back real life incident படத்தை எடுத்து அவர் மேலும் அடுத்த கட்டத்துக்கு உயர்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த லிஸ்ட்டில் நம்ம ஏழாவதாக பார்க்க போகிறது இம்ப்ரூவ்டு டயலாக் டெலிவரி. அவரோட ஆரம்ப கட்ட படத்துலலாம் பார்த்தீங்கன்னா கிரிஞ்சான சீன்ஸும் சரி டயலாகும் சரி ரொம்பவே காமெடியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அவர் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு உணர்ந்தவர் தன்னோட படங்களில் பார்த்தீங்கன்னா வைக்கிற டயலாகும் சரி அதை டெலிவரி பண்ணுற விதமும் சரி நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம எட்டாவது மற்றும் கடைசியாக பார்க்க போகிற விஷயம் தான் ஹார்ட் ஒர்க். பொதுவாக சிவகார்த்திகேயனை பற்றி நிறைய பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா, 12 வருஷத்தில் இந்த மனுஷன் சாதாரண டிவி சேனல்லேருந்து என்னமா உயர்ந்துட்டான் பாரு அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. ஆனால் அந்த 12 வருஷம் அவர் இந்த நடத்தை அடையிறதுக்காக பண்ண ஹார்ட் ஒர்க்கை யாருமே பேச மாட்டாங்க. அந்த ஹார்ட் ஒர்க்கை பற்றி அவருக்கு மட்டும்தாங்க தெரியும். சினிமா ஃபீல்டு கிடையாதுங்க, எந்த ஃபீல்டு எடுத்துக்கிட்டீங்கனாலுமே ஹார்ட் ஒர்க் இல்லாமல் சக்ஸஸ் வரவே வராதுங்க. இதை தான் நண்பன் படத்தில் தளபதி விஜய் உனக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்துக்கோ, அதில் உன்னோட திறமையை வளர்த்துக்கோ, கடினமாக உழைச்சிட்டே இரு, வெற்றி உன் பின்னாடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் சிவகார்த்திகேயனுக்கும் நடந்திருக்கு. ஏதோ அவர் லக்கில் மட்டும் முன்னாடி வரல, அவர் பண்ண ஹார்ட் ஒர்க் தான் அவரை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்குது. ஸோ சிவகார்த்திகேயன் ஜஸ்ட் ஃப்ளூக்கில் முன்னேறிட்டார் அப்படின்னு சொல்கிற நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சிவகார்த்திகேயனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.